அனைவருக்கும் வணக்கம். என்னோட பேர் வினோதினி. என்னோட மகன் பெயர் வெற்றிவேல். முதல்ல என் பையன் வந்து நார்மல் பாப்பா அப்படின்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாமே இருந்தோம். 8 மந்த் அப்போது டாய்ஸ் எல்லாம் போட்டுட்டு அவனை பாப்பாவை அந்த பக்கம் பார்த்தாப்புல படுக்க வச்சு விளையாட வச்சுருந்தோம். பாப்பா வந்து அந்த பக்கம் இருக்கிற டாய்ஸை மட்டுமே பார்த்தானாக்காண்டி பின்னாடி கத்துற சவுண்ட்ஸை அப்சர்வேஷன் பண்ணல. எனக்கு டவுட்டாகவே இருந்து முதல் முதல்ல நாங்கள் வெள்ளூர் நாராயணி ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு பாப்பாவை கூட்டின்னு போயிட்டு செக் பண்ணோம். 8 மந்த்லேயே செக் பண்ணப்போ பாப்பாவுக்கு 2 காதுமே கேட்கல அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறமா ஒரு கேம்ப்பு மூலியமாக தான் நாங்கள் வந்து இந்த மாதிரி சர்ஜரி பண்ணணும் அப்படின்றத கேள்விப்பட்டோம். அதுக்கப்புறம் அங்கே அடுக்கம்பறையில் ஆப்ரேஷன் பண்ணி இப்போ 1 இயர் ஆகுது வெற்றிக்கு. சர்ஜரி பண்ணுறதுக்கு முன்னாடியிலேருந்தே எங்களுக்கு ஒரு கேம்ப்பு மூலியமா இங்கே கிளாஸ் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு தெரிய வந்து அது முன்னாடியிலேருந்தே இங்கே கிளாஸ் வர்றதுனால இப்போது வெற்றி நல்லா ஆப்ரேஷன் பண்ணி 1 இயரில் இன்னும் நல்லாவே எல்லா பொருளும் வார்த்தையும் ஒவ்வொரு வார்த்தை சொல்கிறான். வரலனாலும் அது சொல்ல ட்ரை பண்ணுறான். இங்கே வந்து ரொம்ப நல்லாவே வந்து பேச ட்ரை பண்ணுறான். சந்தோஷமாக இருக்குது. இப்போது இங்கே வந்து இந்த அளவுக்கு பேசுகிறான் அப்படின்றதே ஒரு பெரிய விஷயம்தான் எங்களுக்கு.